Hi, welcome back to AN Entertainment. சில ஆண்டுகளாக தமிழ் ரசிகர்கள் கன்னட, தெலுங்கு, மலையாள சினிமாக்களை ரசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப பொருட்செலவு இல்லாமல் யதார்த்தமான கதைக்களத்தில் உருவான சினிமாக்களை தமிழ் ரசிகர் மட்டும் இல்லாமல் ஓவராலாக எல்லா ரசிகர்களும் ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை பெருசாக கொண்டாடவும் செய்கிறாங்க. அந்த வரிசையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்க மஞ்சுமல் பாய்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, குணா குகையில் உள்ள சொல்லப்படாத பல மர்மமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்க வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. மஞ்சுமல் பாய்ஸ் சிதம்பரம் டைரக்ஷனில் பரவ ஃபிலிம் ப்ரொடக்ஷனில் உருவாகிக்கிற இந்த படத்தில் பதினோரு பாய்ஸ் முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டால் கிட்டத்தட்ட குணா குகைன்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு சுஷின் ஷாம் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் குத்து சாங் கிடையாது, ஃபைட் சீன் கிடையாது, முக்கியமாக ஹீரோயின்ஸ் கிடையாது. பட் இந்த படம் ஸ்டார்டிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர போர் அடிக்காமல் அடுத்த சீன் என்ன அடுத்த சீன் என்னன்னு போய்கிட்டே இருக்கு.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
இந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த ட்ரூ ஸ்டோரியை மையமாக வச்சு சர்வைவல் த்ரில்லராக எடுத்திருக்காங்க. இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கேரளா மாநிலத்தில் உள்ள மஞ்சுமலுங்கிற ஊரில் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிற பசங்க கொடைக்கானலுக்கு டூர் பிளான் பண்ணுறாங்க.
வேதாந்தமியர், இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீ வீட்டை விட்டு கிளம்பல.
சரக்கு நாங்க மட்டும் ஓபன் பண்ணி.
ஐயோ,
கொடைக்கானலுக்கு போய் குணா குகையை சுற்றி பார்க்க போகிறாங்க. ஓ, இதான் குணா குகை அப்படின்னு தூரமாக நின்று பார்த்துட்டு வராமல் இந்த பய பிள்ளைங்க உள்ளே என்னதான் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டெல்லாம் தாண்டி குதிச்சு உள்ளே போயிடுறாங்க.
உள்ள என்னதான் இருக்கு முருகேசா?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா குழி.
அங்கே போய் கை காலை வச்சுட்டு சும்மா இல்லாமல் சேட்டைகள் பண்ணுறதால ஒருத்தர் டெவில்ஸ் கிச்சன் அப்படிங்கிற பள்ளத்தாக்கில் விழுந்துறாரு. கடைசியில் அவரை எப்படி காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறது தான் ஸ்டோரி. இந்த படத்தோட ஸ்டோரி வைஸ் பார்க்க போனால் சிம்பிள் ஸ்டோரி தான். பட் இந்த படத்தோட மேக்கிங், திரைக்கதைன்ட்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க. டைரக்டர் வேற லெவலில் பண்ணியிருக்காரு.
மாப்ள என்னால முடியாத, என் அண்ணனால முடியாத, ஏன் இந்த ஊராலேயே முடியாத நீ சாச்சுடா, நீ வீரடா.
மாமா,
நண்பர்களை மையமாக வச்சு பல படங்கள் வந்தாலும் இந்த படம் அந்த படத்துக்கெல்லாம் ஒரு படி மேலேனே காமிச்சிருக்கிறாங்க.
நட்பு என்னன்னு தெரியுமாடா, சரவணா என்னன்னு தெரியுமாடா? பாருங்கடா என் தளபதியை, தூக்கத்துல கூட என் பேர் தான்டா சொல்லிட்டு இருக்கான்.
இந்த படத்தில் வர்ற பதினோரு பாய்ஸும் அவங்கவுங்க கேரக்டரில் ரொம்ப யதார்த்தமாக சூப்பராக நடிச்சிருக்காங்க. சில சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதே மறந்து போயிடும் நமக்கு. சப் இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் டேவிட் முத்து சூப்பராக நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லைங்க, லோக்கல் செல்லரா ஜார்ஜ் மரியன் மற்றும் லோக்கல் டூரிஸ்டா விஜய் கௌரவ் ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ஆமா, இந்த படத்துக்கு குணா படத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா அந்த குகை தான் சம்பந்தம். அதை தவிர இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. அடுத்து இந்த படத்தில் வர்ற மியூசிக்கை பற்றி சொல்லலாம். கரெக்டான இடத்துல சூப்பராக மியூசிக் போட்டிருப்பாரு. குணா படத்தில் வர்ற கண்மணி அன்போடு காதலன் சாங்க இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க.
மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
இதில் முக்கியமாக சொல்லணும்னா இந்த பாட்டோட தான் படத்தோட டைட்டில் கார்டை ஸ்டார்ட் ஆகும். அண்டு கிளைமேக்ஸ் இல்லை இந்த சாங்கை ஒரு இடத்துல போட்டிருப்பாங்க பாருங்க, எல்லாருக்கும் கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லலாம். முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த பாட்டு இப்போ கேட்டாலும் புல்லரிக்குதுன்னா அது இளையராஜாவோட மேஜிக் தான். அதுவும் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்லன்னு சொல்லும்போது தேட்டரே கிளாப்ஸ் பண்ணிச்சு.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
கடைசி அந்த படத்தோட ஆர்ட் ஒர்க்கை பற்றி சொல்லி ஆகணும். இந்த படத்தில் முக்கால்வாசி செட்டு போட்டு தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அது செட்டா இல்லை ஒரிஜினல் குகையான்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு போட்டிருப்பாங்க. கடைசி அந்த படத்தை பற்றி சொல்ல போனால் ரொம்ப ஆடம்பரம் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமான கதைக்களத்தில் யதார்த்தமாக நடித்து ஓடிட்டு இருக்கிற இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படம் ஓவராலாக எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு ஒர்த்தான படம்னு சொல்லலாம்.
ஐயா,
என்னது
பொங்கல்
பொங்கல் நிறைய சாப்பிட்டாரா?
உணர்ச்சி வசப்படுறாரு.
ஓஹோ.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது குணா குகையை பற்றி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுல அமெரிக்கா சேர்ந்த பி எஸ் வார்டு இந்த குகையை கண்டுபிடிச்சாருன்னு சொல்லப்படுது. ஆங்கிலேயர் காலத்தில் இந்த இடத்த டெவில்ஸ் கேவ், அதாவது பேய் குகைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த குகையில் மூவாயிரத்தி ஐநூறு ஆழமான பள்ளத்தாக்கு ஒன்று இருந்திருக்கு. அந்த பகுதியை டெவில்ஸ் கிச்சன், அதாவது சாத்தானின் சமையலறைன்னு அழைச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு ஏன் டெவில்ஸ் கிச்சன்னு பேர் வச்சாங்கன்னா, அந்த இடத்துல இருந்து சமைக்கும் போது ஒரு புகை வரும்ல, அந்த மாதிரி இருக்கிறதுனால அதை சாத்தானின் சமையலறை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ஆறில் கேரளா பாய் சம்பவத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல செண்பக நாடார் அப்படிங்கிறவர் தனது ஃபேமிலியோட அங்கே சுற்றி பார்க்க குணா குகைக்கு வந்திருக்கிறார். அப்படி சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது சடனாக அந்த டெவில்ஸ் கிச்சனுங்கிற பள்ளத்தாக்கில் விழுந்துடுறாரு. உடனே அவரோட ஃபேமிலி பக்கத்தில் உள்ள உள்ளூர் மக்களை கூப்பிடுறாங்க. உள்ளூர் மக்கள் உள்ளே போகிறதுக்கு பயப்படுறாங்க. அந்த நேரத்தில் குப்புசாமி நாயுடு அப்படின்னு ஒருத்தர் நான் இறங்குறேன் அப்படின்னு துணிச்சலாக அந்த பள்ளத்தாக்கில் இறங்கி அவரோட உடலை பார்த்துட்டு செண்பக நாடார் இடுப்பில் போட்டிருந்த கோல்டு அருணா கயிறு, வாட்சி எல்லாத்தையும் எடுத்து இவர் இவரோட உடல் தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு மீண்டும் மறுபடியும் அந்த பள்ளத்தாக்கில் இறங்கி அவர் உடலை மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். குப்புசாமி நாயுடுவும் துணிச்சலா பாராட்டி அப்பவே இருபத்தஞ்சாயிரம் அவருக்கு சன்மானம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அவர் வாங்க மறுத்துட்டார். இதுக்கு முன்னாடி பதிமூணு பேர் அந்த பள்ளத்தாக்கில் விழுந்து அவங்களோட எலும்பு கூட கிடைக்காம இறந்திருக்கிறதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த குகையில வந்து கமலஹாசன் நடிச்ச குணா படம் எடுத்ததால அதிலிருந்து மக்கள் குணா குகைன்னு அழைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க ஆவிகள்லாம் நடமாடுது அப்படின்னு உள்ளூர் மக்கள் சொல்லப்பட்ட நிலையில ரெண்டாயிரத்தி ஆறுல மஞ்சுமல்ங்கிற ஊர்ல இருந்து பதினோரு பேர் கிளம்பி டூருக்கு வந்திருக்காங்க. அதுல சுபாஷுங்கிற ஒருத்தர் அந்த டெவில்ஸ் கிச்சன்ங்கிற பள்ளத்தாக்குல விழுந்துறாரு. உடனே நண்பர்கள்லாம் ஓடி போய் உள்ளூர் மக்களை அழைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் மற்றும் ஃபயர் சர்வீஸோட உதவியோட அங்க இறங்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா உள்ள இறங்கினா என்ன ஆகும்னு பயந்து யாருமே உள்ள இறங்க முன் வரல. அப்ப நான் இறங்கி என் நண்பனை காப்பாத்துறேன் அப்படின்ட்டு துணிச்சலா அவரோட ஃப்ரெண்டு சுஜி டேவிட்டுங்கிறவர் முன் வராரு. ட்ரைனிங் எடுத்து எங்களாலே முடியல, உன்னால என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயிருக்காக இன்னொரு உயிரை பணைய வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேண்டான்னு எல்லாரும் மறுக்கிறாங்க. என் நண்பனை காப்பாத்தாம இங்கிருந்து நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அடம் பிடிக்கிறாங்க. உடனே எல்லாரும் முடிவெடுத்து சுஜி டேவிட்டை அந்த பள்ளத்தாக்குக்குள்ள இறக்குறாங்க. ஒரு மணி நேரம் உயிருக்கு போராடிட்டு இருந்த தனது நண்பன் சுபாஷை சுஜி டேவிட் காப்பாத்தி கொண்டு வராரு. இந்த டைம்ல தனது நண்பனுக்காக தனது உயிரையே பணைய வச்சிருக்கிறான்ட்டு பயங்கர வைரலா அனுப்பிச்சு இந்த நியூஸ். அதுக்கப்புறம் அந்த குணா குகைக்கு யாருமே போக முடியாத அளவுக்கு தடை வேலி போட்டிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, மூவாயிரத்து ஐநூறு அடின்னு சொல்லப்படுற அந்த டெவில்ஸ் கிச்சன் எத்தனை அடின்ட்டு இன்னும் யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மர்மமாகவே இருக்கு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அபாயகரமான பகுதி எங்கே இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு குத்து குத்திர.
மோதிர கீழே குத்தவா?
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போடா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.